EF YASAR YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும், அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும், அவர் புகழ் பாடல் மட்டும்தான். காதல் கொண்டால் யார் மீதும் காணல் நீருதான், காதல் கருணை நபி மீதில் கொண்டால் காலம் பேருதான். காதல் கொண்டால் யார் மீதும் காணல் நீருதான், காதல் கருணை நபி மீதில் கொண்டால் காலம் பேருதான். காதல் கொள்வேன் ரசூலுல்லா மீதில் மட்டும்தான், காதல் கொள்வேன் ரசூலுல்லா மீதில் மட்டும்தான். யான் கரை சேரும் காரணமே காமில் நபிதான், காமில் நபிதான், காமில் நபி ரசூலுல்லா காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும், அவர் புகழ் பாடல் மட்டும்தான். யாரை பற்றி புகழ்ந்தாலும் உண்மை வேறுதான், நபிகளாரை பற்றி புகழ்ந்துரைத்தால் உண்மை அதுதான். யாரை பற்றி புகழ்ந்தாலும் உண்மை வேறுதான், நபிகளாரை பற்றி புகழ்ந்துரைத்தால் உண்மை அதுதான். ஏற்றி பாடுவேன் தினமும் ஏந்தல் புகழ்தான், ஏற்றி பாடுவேன் தினமும் ஏந்தல் புகழ்தான். அதனால் ஏகனருள் எமை சூழும் ஈருலகில்தான், ஈருலகில்தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும், அவர் புகழ் பாடல் மட்டும்தான். கடும் வணக்கம் தியாகம் நபி காதல் சின்னம்தான், ஆனால் கடுகளவு பெருமை சேர்ந்தால் வேறும் கிண்ணம்தான். நற்செயல்கள் உடன் நபி மேல் சலாத்து சலாம், நற்செயல்கள் உடன் நபி மேல் சலாத்து சலாம் சொன்னால் நாயனிரை ஏற்றுக்கொள்வான் தடையின்றிதான், தடையின்றிதான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். நெருங்கிருத்தல் நிகழ்வது நேசம் ஒன்றால்தான், ஏன் நாளை மகஷர் வேலையிலும் அந்த நிலைதான். நெருங்கிருத்தல் நிகழ்வது நேசம் ஒன்றால்தான், ஏன் நாளை மகஷர் வேலையிலும் அந்த நிலைதான். நபிகளோடு நெருங்கிருப்போர் நேசம் கொண்டோர்தான், நபிகளோடு நெருங்கிருப்போர் நேசம் கொண்டோர்தான். யான் நபி நேசம் கொள்வதவர் உடன் இருக்கத்தான், உடன் இருக்கத்தான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். அன்னை தந்தை நேசம் எல்லாம் அவருக்காகத்தான், என் அன்பு மக்கள் மனைவி நேசம் அவருக்காகத்தான். எல்லாவற்றையும் நேசிக்கின்றேன் அவருக்காகத்தான், எல்லாவற்றையும் நேசிக்கின்றேன் அவருக்காகத்தான். ஏன் அல்லாவையே நேசிக்கின்றேன் அவரை கொண்டுதான், அவரை கொண்டுதான். காமில் நபி ரசூலுல்லாஹ் காதல் மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும் அவர் புகழ் பாடல் மட்டும்தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.